Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பயனீர் கார் செட்டில் வந்து டைம் வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த லாஸ்ட் பட்டன் அமுக்குனிங்கன்னா இந்த மாதிரி டைம் காமிக்கும் எப்போவுமே. இப்போ இந்த டைமோட செட்டிங்ஸில் போய் தான் நம்ம இதை சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ பத்து ஒன்று ஏஎம்னு சொல்லி காமிக்கி. இப்போ மணி பார்த்திங்கன்னா அஞ்சே கால். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், அந்த சோர்ஸ் எஸ்ஆர்சின்னு ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டனை இப்படி கண்டினியூஸாக லாங் ப்ரெஸ் பண்ணணும். சாரி, அந்த மாதிரி டைம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த வால்யூம் பட்டனை கண்டினியூஸ் ப்ரெஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா செட்டப்புன்னு ஒரு மோடுக்குள்ளே போயிடும். மோடுக்குள்ளே போனவுடனே கிளாக் செட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். கிளாக் செட்னால் இப்போ நம்ம இந்த இந்த சைடு பட்டன் அமுக்குனிங்கன்னா அந்த கிளாக் செட்டிங்ஸ்குள்ளே போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு காமிக்கக்கூடிய ஹவர்ஸு. இப்போ நம்ம இந்த வால்யூம் கண்ட்ரோலோட இதை அட்ஜஸ்ட் பண்ணும்போதே நம்மளுக்கு நம்பர் மாறும். இப்போ நம்மளுக்கு மணி வந்து அஞ்சு. இப்போ ஒன்றுக்கு மேலே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிஎம் மோடுக்கு அதுவே போயிடும். அதே மாதிரி அடுத்த சைடு போகணும் அப்படின்னா நம்ம இந்த சைடு பட்டன் அமுக்குனா அடுத்த சைடுக்குள்ளே போயிடும். அஞ்சே கால், அஞ்சு இருபது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ இந்த அஞ்சு இருபது வச்சுட்டு நம்ம செட் பண்ணிடுறோம். இது கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக செட்டிங்ஸ் ஆயிரும். இப்போ வந்து பேக் பட்டன் போயிட்டோம்னா நம்மளோட கிளாக் செட்டிங்ஸ் ஒர்க் முடிஞ்சுது. பயனீர் செட்டில் இப்படி தான் நம்ம டைம் செட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு இருபது லாஸ்ட் பட்டன் அமுக்கணும்னா நம்மளுக்கு டைம் மட்டும் பார்க்கணும் அப்படின்னா லாஸ்ட் பட்டனை இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும், அஞ்சு இருபதுங்கிற டைம் நம்மளுக்கு ஷோ ஆயிரும். Thank you friends. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கார்லேயும் டைம் வந்து மாறி கிடந்துச்சுன்னா இந்த மெத்தட் படி கரெக்டான டைமிங்க்கு மாற்றிக்கோங்க. Thank you friends.